Pasupathi sir, நீங்க பார்க்காத சினிமால நாங்க உங்ககிட்ட இருந்து பார்க்காத நடிப்பு இல்ல. But why is Thangalaan so special?
எல்லாருக்கும் வணக்கம். அஹ் பல காரணங்கள் இருக்குது ஸ்பெஷலுக்கு. ரஞ்சித் is special, அப்புறம் விக்ரம் is special அப்படின்னு ஒரு ஒருத்தரையாக சொல்லிகிட்டே போகலாம். இது நிறைய ஸ்பெஷல் சேர்ந்த ஒரு ஸ்பெஷல் சாதா இது. இல்லை, இந்த களமாகவே ரொம்ப புதுசு. அஹ் இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் இந்த இந்த களம் வந்து அஹ், யாரும் பண்ணலை. ரொம்ப ஒரு புது அப்ரோச். எப்போவுமே ரஞ்சித் ரஞ்சித் அப்படின்னு சொல்லும்போதே ஒரு புது தேடல் இருக்கும். நீங்கள் நீங்கள் ரஞ்சித்தோட கிராஃப் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு படமும் வேற வேற, ஒன்று ஒன்றை சார்ந்து ஒன்று இருக்கவே இருக்காது, மாறிக்கிட்டே இருக்கும். அந்த பார்வை தான் வந்து ரஞ்சித். அந்த பார்வை தான் ஒரே இதுக்குள்ள ஒரே மீட்டருக்குள்ளே போகாமல் லைஃப்பில் இருக்க பல விஷயங்களை தேடி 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 அதை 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 நோக்கி போகிற ஒரு பயணம் தான் ரஞ்சித். அந்த அந்த பயணம் எனக்கு ரொம்ப ஒரு ரொம்ப பிடிக்கிற ஒரு ஒரு ஃப்ரேஸ் இது. ஸோ அதனால் எங்களால் என்னாலே அந்த மாதிரி எங்கள் எங்கள் நடிகர்கள் எல்லாராலையும் ரஞ்சித்தோட ரொம்ப கனெக்ட் பண்ண முடியறதுக்கு காரணம் அந்த ரஞ்சித்தோட தேடல். அந்த தேடல் எங்களுதாக இருக்குது, எங்களுதாகவும் இருக்குது. ஸோ அதனால் அது எங்களுக்கு வந்து இந்த படம் வந்து முக்கியம், ஸ்பெஷலாக இருக்குது.
Thank you so much. Will move on. படத்துல முக்கியமான கதாபாத்திரங்கள்ல நீங்க எல்லாருமே நடிச்சிருக்கீங்க. அதை பத்தியும் உங்களோட அனுபவங்களும் எங்களுக்கு சொல்லுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் மெட்ராஸ் ஜானிலேருந்து சாரோட ட்ராவல் பண்ணுறேன். This six movie. Thank you so much. சாரோட வந்து ஆறு படங்கள் ஒர்க் பண்ணுறது வந்து நான் ஒரு பெருமையாக சொல்கிறேன் இங்கே. ரொம்ப thank you so much sir. Plus Vikram சாரோட நடிக்கிறது வந்து ரொம்ப நாளாக வெயிட் பண்ணுறேன். என்னோடய ஃபஸ்ட்டு ஸ்கூல் டைம்ஸில் வந்து நான் போட்ட ஒரு வேடம் வந்து காசி சாரோட காசி வேடம் போட்டு நான் வந்து ப்ரைஸ் வாங்கினேன். அது வந்து ஒரு பெரிய விஷயம். ஸோ இன்றைக்கி சார் கூட நான் வந்து ஒர்க் பண்ணி சார்கிட்ட நீ நல்ல நல்ல ஆக்டர்னு ஒரு பேர் வாங்கினதுல வந்து ரொம்ப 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 பெருமையாக இருந்தது. Thank you so much sir. Plus great actor Parvathy ma'am. Yes, நான் உங்களோட மரியான்லேருந்து செகண்ட் படம் ஒர்க் பண்ணுறேன். நான் ரொம்ப லாங்லேருந்து உங்களை பார்த்துருக்கேன் மரியானில். ஸோ இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப கிட்ட உங்க கூட ஒர்க் பண்ணுறது. ஸோ உங்ககிட்ட நிறைய விஷயங்கள் நான் வந்து கற்றுக்கிட்டேன். Thank you so much ma'am. Plus Malavika ma'am, ஒண்டர்ஃபுல்லாக நீங்கள் வந்து எஃபர்ட் போட்டு இந்த படத்தில் நான் உங்களை பார்த்தாலே பயப்படுவேன் படத்தில், எனக்கு தெரியாது, உங்களை பார்த்தாலே ஒரு பயம் இருக்கும் அந்த கேரக்டரில். So thank you so much ma'am. Pasupathi அண்ணன், கிளமன் சார், முத்துக்குமார் அண்ணன், பிரீத்தி, அர்ஜுன் சார், நம்ம அண்ணன் எங்களோட தலைவர், அவர் அவருக்குள்ள நடிக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருந்தது. ஸோ ஒட்டுமொத்த ஆக்டர்ஸ்க்கு thanks சொல்லிக்கிறேன் கூட நான் நடிச்சது. ப்ளஸ் டெக்னீஷியன்ஸ் வந்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. கிஷோர், செல்வா சார், நம்ம ஆர்ட் டைரக்டர் சார், உமா அக்கா வந்திருக்காங்க, லிரிக்ஸ், ஆமாம், எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ப்ளஸ் ஏடி, இந்த டைமில் ஏடிஸ் எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன். என்ன ஜானி நல்லா இருக்கீங்களா? ஜானிப்பா ஜானி சிங்கிள் பஞ்ச் தான்.
ஸோ வந்து மீண்டும் வந்து ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸ்டுடியோ கிரீன் நிறுவனம் sir, Gnanavel sir sir thank you so much sir. So எல்லாருக்குமே நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much. Thangalaan ஓட வேர்ல்டில் நானும் உங்களை சேர்ந்து அழைக்கிறேன், வாங்க. Thank you.